வேதம் படி கண்டுபிடி. எசேக்கியேல் அதிகாரம் 40-43 வரை. தேவ தரிசனங்களில் இஸ்ரவேல் தேசத்துக்கு கொண்டு போகப்பட்டவன் யார்? எதின் மீது மனதை வைக்க எசேக்கியேலுக்கு சொல்லப்பட்டது? வெட்டின கல்லாய் இருந்தது எது? தேவாலயத்தின் மேல் பக்கட்டின் மேல் பக்கட்டான வரிசை எத்தனை? பேரீச்சை மரத்துக்கு இரு புறமும் இருந்த முகங்கள் என்ன? கீழ் திசையின் செம்மையான மதிலின் எதிரே இருந்தது என்ன? வடபுறமான மற்றும் தென்புறமான அறை வீடுகள் எப்படிப்பட்டது? கர்த்தருடைய சத்தம் எப்படி இருந்தது? இஸ்ரவேலர் தங்கள் அருவருப்புகளினால் எதை தீட்டுப்படுத்தினார்கள்? எத்தனை நாள் வரைக்கும் தினம் தினம் பாவ நிவாரண பலியை செலுத்த வேண்டும்? கேள்வி நேரம் தினமும் மாலை 7 மணியிலிருந்து 8 மணி. விடைகளுக்கு வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். Thank you for வாட்சிங். God bless you.